செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற தனியார் பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் ஆறாவது சர்வதேச சைவ சித்தாந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டாவின் உரை, பத்திரிகையாளர்கள் உண்மைத்தன்மையுடன் கருத்து சுதந்திரத்தை கையாள வேண்டும் என்று மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணாநிதி எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற தனியார் பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் ஆறாவது சர்வதேச சைவ சித்தாந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு J P Nadda.
The Saiva Siddhanta is not merely a religious philosophy. It is a civilization ethos that teaches the sacred relationship between the soul, the jiva, the God, the Pati, and the world, the Pasu. Rooted deeply in the Tamil Nadu spiritual soil, Saiva Siddhanta shaped Tamil identity through its emphasis on devotion, virtue, and liberation through divine grace. Tamil Nadu is blessed land and the Sangam of poets and Saiva saints who have nourished this philosophy through its sacred temples, arts, and treasures. The land where the hymns of the Thevaram and the Tiruvasagam are they sung vibrantly. The holy Thevaram, composed by the saints Appar, Sundar and the Samandar, preaches the divine energy, and the sacred Tiruvasagam, authored by Saint Manikavasakar, melts even the hardest of the hearts. The message of Saiva Siddhanta is the message for humility, that liberation is achieved not by renouncing the world, transforming it with love, humility, service, and devotion. In the era of increasing dominated by material pursuits, Saiva Siddhanta calls humanity to awaken to its divine nature, to recognize that God dwells within each being and the universe itself is his manifestation. Today, it is truly special occasion where spirituality meets technology. Let the timeless light of Saiva Siddhanta illumine every corner of the world. Let its values of compassion, truth, divine, humankind towards universal peace and inner fulfillment.
உலக பத்திரிகை சுதந்திர தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. பத்திரிகையாளர்கள் உண்மை தன்மையுடன் கருத்து சுதந்திரத்தை கையாள வேண்டும் என்று மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணாநிதி எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
ஜனநாயகத்தின் நான்காவது தூண் பத்திரிகைகள் என்பது பரவலாக நாம் பேசப்படுகின்ற ஒன்று. நீதி, நிர்வாகம், சட்டம் இவைகளினுடைய செயல்பாடு, இதை வழிநடத்துகிற பெரியவர்கள், தலைவர்கள், அமைச்சர்கள், இன்னும் நீதித்துறையினர், இவர்களுடைய செயல்பாடுகள், இதன் மூலமாக மக்களுக்கு நாட்டிற்கு ஏற்படுகிற தாக்கங்கள், இவை குறித்து செய்திகளை மிக தெளிவாகவும் பக்குவமாகவும் வெளியிட வேண்டிய கடமை என்பது பத்திரிகைகளுக்கு உண்டு. பேனா முனை என்பது வாளின் கூர்மையான முனைக்கு ஒப்பானது என்று சொல்வார்கள். அந்த வாளின் கூர்மைக்கு ஒப்பான பேனா முனை யாரையும் எவரையும் எப்போதும் காயப்படுத்திவிடக்கூடாது என்கிற உணர்வோடு பத்திரிகையாளர்கள் செயல்பட வேண்டும். பத்திரிகை தர்மம் என்கிற அந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒருபோதும் மாறக்கூடாது. நமக்கு எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசிவிடக்கூடாது, எழுதிவிடக்கூடாது. நம்முடைய ஒவ்வொரு எழுத்துக்களும், நாம் வெளியிடுகிற ஒவ்வொரு கருத்துக்களும் இந்த மக்களின் மேம்பாட்டிற்காக, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு மற்றும் உயர்வுக்கானதாகவே இருக்க வேண்டும். எந்த ஒரு ஜாதியினருக்கும், எந்த ஒரு மதத்தினருக்கும், எந்த ஒரு பிரிவினருக்கும் இடையே மோதல்களை உருவாக்கக்கூடிய வகையில் நம்முடைய செய்திகள் ஒருபோதும் இடம்பெற்றுவிடக்கூடாது. அச்சு ஊடகங்களாகட்டும், காட்சி ஊடகங்களாகட்டும், அந்த கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது. ஒரு ஆட்சியை மாற்றக்கூடிய வல்லமை கூட பத்திரிகைகளுக்கு உண்டு என்பதை நாம் கண்கூடாகவே பார்த்து வருகிறோம். இன்றைய சூழலில் அரசியலின் போக்கு, அரசியல்வாதிகளின் செயல்பாடு இவை குறித்து மிக கடுமையான விமர்சனங்கள் பொதுவெளிகள் இருக்கிறது. அதிலும் கூட நாம் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு, ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிறது என்றால் அந்த செய்தியின் உண்மை தன்மையை ஆய்ந்து அறிந்து அதன் மூலமாக எந்தவித பாதிப்பும் யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்கிற கண்ணோட்டத்தில் அந்த செய்தியை நாம் வெளியிட வேண்டும். அத்தகைய பொறுப்பும் கடமையும் பத்திரிகையாளர்களுக்கு உண்டு. பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரம் என்பதை நாம் தவறான வழியில் கையாண்டால் அதனுடைய விளைவு பலருக்கும் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். எனவே இந்த நாளில் நல்ல செய்திகளை, உண்மை செய்திகளை, மக்களுக்கும் நாட்டுக்கும் பயன்படும் செய்திகளை மட்டுமே பிரசுரிப்போம், அதை வெளியிடுவோம் என்கிற உறுதிப்பாட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழாவின் பதிமூன்றாவது காய்கறி கண்காட்சி கோத்தகிரியில் உள்ள நேரு பூங்காவில் இன்று தொடங்கியது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
கோடை விழாவின் முதல் நிகழ்ச்சியான பதிமூன்றாவது காய்கறி கண்காட்சி நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் உள்ள நேரு பூங்காவில் இன்று துவங்கியது. இந்த கண்காட்சியில் தமிழர் பண்பாட்டை போற்றும் விதமாக இரண்டரை டன் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி மற்றும் கேரட் கொண்டு வாடிவாசலில் இருந்து சீறிப்பாயும் காளையின் வடிவம் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் உருளைக்கிழங்கிலான சிலம்பாட்டம், கேரட் மற்றும் பீட்ரூட் ஆகிய காய்கறிகளாலான தமிழ் மறவன், பட்டாம்பூச்சி, கத்திரிக்காய், கோவக்காய் மற்றும் பஜ்ஜி மிளகாய் ஆகிய காய்கறிகளை கொண்டு வடிவமைக்கப்பட்ட மரகத புறா, பச்சை மிளகாய், சிவப்பு மிளகாயினால் வடிவமைக்கப்பட்ட பச்சை கிளிகள் மற்றும் சுக்கினி, கோவக்காய், பச்சை சிவப்பு மிளகாய், முள்ளங்கி, கேரட் ஆகிய காய்கறிகளினால் ஆன தஞ்சாவூர் பொம்மை, சேனைக்கிழங்குகளாலான நீலகிரி வரையாடு போன்ற உருவங்கள் கண்களை கொள்ளை கொள்ளும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதைத் தவிர திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், விழுப்புரம், தேனி, ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்ட தோட்டக்கலைத்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகளில் பல்வேறு வகையான காய்கறிகளாலான பாண்டா கரடி, இருவாச்சி பறவை, திருவள்ளுவர், பூவிலிருந்து தேனெடுக்கும் தேனி, புலி, மாட்டு வண்டி, சிங்கம், கழுகு ஆகிய வடிவங்களும் நீலகிரி மற்றும் சமவெளி பகுதிகளில் விளையக்கூடிய பல வகையான காய்கறிகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியினை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தும் செல்ஃபி பாயிண்டில் புகைப்படம் எடுத்தும் மகிழ்ந்தனர்.
என் பேர் ஜனிஷா. இந்த தேர்ட்டீன்த் வெஜிடபிள் ஷோக்கு நாங்கெல்லாம் வந்திருக்கோம். இங்க வந்து ஹார்ன்பில், பாண்டா, ஜல்லிக்கட்டு காளை, பைசன், கிளி அந்த மாதிரி நிறைய அனிமல்ஸ் வந்து வெஜிடபிள்ஸ்ல செஞ்சிருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால it's a must for all the tourist.
நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். பதினஞ்சு ஃபேமிலி கோத்தகிரிக்கு என்ஜாய் பண்ண வந்தோம். இங்கே கண்காட்சி பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோம். வெஜிடபிள்ஸ் கண்காட்சி நடந்துட்டு இருக்கு. ரொம்ப வியப்பா இருக்கு பார்க்கறதுக்கு. ஜல்லிக்கட்டு காளையை வந்து அழகா ஒரு வெஜிடபிள்ஸ்ல வச்சு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒரு லேடியை வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்கு. எங்களுக்கு பார்க்கவே ரொம்ப ஜாலியாக இருக்கு.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள அங்கோலா அதிபரை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இதுகுறித்து எக்ஸ் வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், அங்கோலா அதிபர் ஜுவாவே மானுவேல் கான்க்லோஸ் லொரன்கோவை சந்தித்ததில் பெருமை அடைவதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் அவருடைய சந்திப்பு இரு நாடுகளுக்கிடையேயான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் இந்தியா ஆப்பிரிக்கா உறவுகளையும் மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். வாகனம் ஓட்டும்போது போக்குவரத்து விதிகளை பின்பற்றி மக்கள் அனைவரும் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதில் நாட்டு மக்கள் அனைவரும் முக்கிய பங்காற்றுவதாகவும் வாகனம் ஓட்டும்போது வேகத்தை தவிர்த்து உயிர்களை காப்பாற்ற வலியுறுத்தியுள்ளார்.
மிசோரம் மாநிலத்தை நாட்டின் பிற பகுதிகளுடன் இணைப்பதன் மூலம் இந்திய ரயில்வே மற்றொரு மைல்கல்லை எட்டியுள்ளதாக மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். பைராபி சாய்ரங் அகலப்பாதை திட்டத்தை தொடங்கி வைத்த அமைச்சர், இத்திட்டம் எட்டாயிரத்து இருநூற்று பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டதாக கூறியுள்ளார். போக்குவரத்து செலவுகள் குறைப்பதன் மூலம் குறிப்பிடத்தக்க பொருளாதார மற்றும் சமூக நன்மைகளை உறுதியளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.